வைகைக்கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு என்ற ஜேசுதாஸ் குரலில் இந்த பாடலை ரசிக்காத ரசிகர்களே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
வைகை கரை காத்தே நில்லு, வஞ்சிதனை பார்த்தா சொல்லு.
திடீரென இந்த பாடலை ரசித்து கேட்கும் போது ஒரு நிமிடம் இளையராஜாவின் கைவண்ணம் என்று பல பேருக்கு தோணும். ஆனால் இந்த பாட்டுக்கு இசையமைத்தவர் டி ராஜேந்தர். இன்றைய காலகட்டத்தில் டி ஆர் பேசும் எதுகை மோனை வசனங்களை வைத்து அவரை காமெடி பீஸாக சில பேர் சித்தரிக்கின்றார்கள். உண்மையிலேயே டி ராஜேந்தர் ஒரு பிறவி கலைஞன். சினிமாவை பற்றி முறைப்படியாக அவர் எதுவுமே கற்றுக்கொள்ளவில்லைதான். ஆனால் எல்லா விஷயத்திலுமே சிறந்து விளங்கியவர் டி ராஜேந்தர். கதாநாயகனும் கதாநாயகியும் மரத்திற்கு மரம் தாவி டூயட் பாடிக்கொண்டிருந்த காலகட்டம் அது. அப்போது யதார்த்தமாக ஒரு கதைக்களம், காதலிப்பவர்களால் நேரில் கூட பேசிக்கொள்ள முடியாது, ஏன் நான் உன்னை காதலிக்கிறேன் என்று கூட தெரியப்படுத்த முடியாத காலகட்டம். அந்த உண்மை சூழ்நிலையை திரைப்படத்தில் காட்டியதால் தான் டி ராஜேந்தர் மக்கள் மனதில் இடம் பிடித்தார்.
கட்டிக்கிற சேலை விஷயத்திலேயே அவ விருப்பத்துக்கு மாறா நான் நடந்தது இல்ல. கட்டிக்க போற விஷயத்திலயா நான் கண்டிப்பா நடந்துக்க போறேன். அவ இஷ்டத்துக்கே யார வேணாலும் கட்டிக்க சொல்லத்த.
ஒருதலை ராகம், ரயில் பயணங்களில் உயிருள்ளவரை உஷா, தங்கைக்கோர் கீதம் என அடுத்தடுத்து தன்னுடைய ஹிட் படங்களை எடுத்து தமிழ் சினிமாவை புரட்டி போட்டவர் டி ராஜேந்தர். யாருடா இந்த ஹீரோ என அப்போதைய முன்னணி ஹீரோக்கள் மிரண்டு பார்த்தார்கள்.
காதல் பட்ட பாவத்தால் காயம் பட்ட இதயங்களே.
இப்படி படம் இயக்கினாலும் வெற்றி பெறுமா என பெரிய பெரிய இயக்குநர்கள் கூட மிரண்டு போனார்கள். ஏன், கமல் மற்றும் ரஜினி படங்களோடு மோதி டி ராஜேந்தர் படங்கள் சூப்பர் ஹிட் அடித்த சம்பவமும் நிகழ்ந்திருக்கிறது. இவ்வளவுதான் அவர் செய்த சாதனையா என்று நீங்கள் நினைத்தால் சொல்லிக்கொண்டே போகலாம் டி ராஜேந்தரின் சாதனைகளை.
அட பொன்னான மனசே பூவான மனசே வைக்காத பொண்ணு மேல.
இசை உலகின் பிரம்மாவாக பார்க்கப்படும் இசைஞானி இளையராஜாவே டி ராஜேந்தரின் பாட்டுகளை கேட்டு மிரண்டு போயிருக்கிறார். இளையராஜாவின் பாடல்கள் ஒரு விதமான இசை என்றால் டி ராஜேந்தரின் பாடல்கள் யதார்த்தமான பாடல்கள். கூடையில கருவாடு, வசந்தம் பாடி வர, நான் ஒரு ராசியில்லா ராஜா என்று தன்னுடைய பாடல்கள் மூலம் பட்டி தொட்டியெல்லாம் வெற்றி பெற்றவர்தான் டி ராஜேந்தர். அட பொன்னான மனசே பூவான மனசே வைக்காத பொண்ணு மேல ஆசை, இந்த பாட்டுக்கு இணையாக இன்று வரை ஒரு காதல் தோல்வி பாடலை கண்டிருக்கவே முடியாது தமிழ் சினிமா உலகம்.
கூடையில கருவாடு கூந்தலில பூக்காடு.
திரும்பிய பக்கமெல்லாம் இளையராஜா பாட்டு கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை டி ராஜேந்தர் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். உங்களால் நம்ப முடிகிறதா? எந்த பக்கம் திரும்பினாலும் டி ராஜேந்தர் பாடல்கள் தான் ஒலித்துக் கொண்டிருந்தது.
நான் ஒரு ராசி இல்லா ராஜா.
ஒரு கட்டத்தில் இளையராஜா தன்னுடைய சம்பளத்தை உயர்த்தி விட்டார். அப்போது அவரிடம் தயாரிப்பாளர் ஒருவர், எதற்கு திடீர்னு சம்பளத்தை உயர்த்தி விட்டீர்கள் என்று கேட்டார். இசைனா என்னன்னு தெரியாத ஒருத்தர் இப்படி இசையமைத்து சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது நான் ஏன் உயர்த்தக்கூடாது என்று இசைஞானி இளையராஜா கேட்டாராம். அந்த அளவிற்கு இளையராஜாவையே கதிகலங்க வைத்தவர் தான் டி ராஜேந்தர். தன்னுடைய காதல் மனைவி உஷாவை பிரிந்திருந்த நேரத்தில் அவர் எழுதிய பாடல்தான் வைகைக்கரை காற்றே நில்லு, மன்னன் மனம் வாடுதென்று மங்கைதானே தேடுதென்று, காற்றே பூங்காற்றே நீ காதோறும் பொய் சொல்லு. இப்படி ஒரு பாடல் வரியை எழுதி அதற்கு இசையையும் உயிராக கொடுக்க முடியும் என்றால் அது டி ராஜேந்தருக்கு தான் சாத்தியம். மீண்டும் இது போன்ற பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.